அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் நேற்றைய தினம் பணைய கைதிகள் நான்கு பேரினுடைய சடலங்கள் ஹமாஸ் இயக்கத்தினரால் ஒப்படைக்கப்பட்டது. குறிப்பாக ஹமாஸின் உடைய பிடியில் இருந்தபோது இஸ்ரேல் இராணுவம் நடத்திய விமான தாக்குதலில் இவர்கள் கொல்லப்பட்டார்கள் என தெரிவித்து இவர்களுடைய சடலங்கள் ஒப்படைக்கப்பட்டன. இது தொடர்பில் ஹமாஸ் வெளியிட்ட செய்திகளையும் நாங்கள் பார்வையிட்டிருந்தோம். இந்த சூழ்நிலையில் ஒப்படைக்கப்பட்ட ஒரு சடலம் இறந்த பெண்மணியின் உடையது கிடையாது என இஸ்ரேல் புதிய சிக்கலை கிளப்பியிருக்கின்றார்கள். இதற்கு ஹமாஸ் இயக்கம் பதிலளித்திருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலை மிக பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கக்கூடிய தாக்குதல் இஸ்ரேலிய தலைநகரத்திலேயே நடைபெற்றிருக்கின்றது. இஸ்ரேல் முழுவதும் இன்றைய தினம் மிகப்பெரிய பதற்றத்துக்குள்ளாகி இருக்கின்றது. அதனுடைய சம்பவம் என்ன விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இந்த காணொலியை நாங்கள் பேசிக்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இஸ்ரேல் முழுவதும், குறிப்பாக இஸ்ரேலின் உடைய மத்திய இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய டெல் அவிவ் தலைநகரம் மற்றும் ஏனைய பல பகுதிகளிலும் இருக்கக்கூடிய பேருந்துகள், வாகனங்கள், பொது போக்குவரத்து செய்யக்கூடிய அத்தனை வாகனங்களும் மிகப்பெரிய அளவிலான சோதனைக்கு உள்ளாகி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இஸ்ரேலிய இராணுவ வானொலி அவசரமான ஒரு குறுந்தகவலை அனைத்து வாகன ஓட்டிகளுக்கும் வழங்கி இருக்கின்றார்கள். அதாவது பஸ் டிரைவர்கள், வேறு பாரிய அளவிலான வாகனங்களை இயக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய வாகனங்களில் ஏதாவது வெடிகுண்டுகள் பொருத்தப்பட்டிருக்கின்றதா என்பதை கண்காணித்து கொள்ளுங்கள் என்று மிக அவசரமான ஒரு செய்தி இஸ்ரேலிய இராணுவத்தினரால் தற்போது அனுப்பப்பட்டிருக்கின்றது. பல வாகனங்கள் இடைமறித்து மிகப்பெரிய அளவிலான சோதனை. இது இஸ்ரேலியர்களே இஸ்ரேலியரின் வாகனங்களை சோதனையிடும் அளவுக்கு நிலைமை மாறி இருக்கின்றது. இதற்கான காரணம் என்ன என்று நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், நேற்றைய தினம் மாலை இஸ்ரேலின் மத்திய நகரமான டெல் அவிவ் அருகே அமைந்திருக்கக்கூடிய பேட் யாம் பேருந்து நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்துகளில் முதலாவது ஒரு பேருந்தில் மிக பயங்கரமான சத்தத்துடன் வெடிகுண்டு ஒன்று வெடித்து சிதறியிருக்கின்றது. இதில் இந்த பேருந்து முற்றாக தீப்பற்றி எரிய ஆரம்பித்திருக்கின்றது. அங்கு அருகாமையில் இருந்தவர்கள், அந்த பேருந்திற்குள் யாரும் இல்லாத நேரத்தில் தான் அது வெடிக்க வைக்கப்பட்டிருக்கின்றது. பேருந்துக்கு அருகாமையில் இருந்தவர்கள், தெருவால் சென்றவர்கள் அலறி அடித்து ஓடும் பொழுது அடுத்து அதிர்ச்சியாக முதலில் ஒரு பேருந்து வெடித்த சில நிமிடங்களில் அடுத்தடுத்து இரண்டு பேருந்துகளில் மிகப்பெரிய அளவிலான சக்தி வாய்ந்த குண்டுகள் வெடித்திருக்கின்றது. அவை வெடித்த பின்னர் அந்த பேருந்துகள் முழுமையாக எரிந்து மிகப்பெரிய அளவில் சேதத்துக்குள்ளாகி இருக்கின்றன.
அது தொடர்பான வீடியோ பதிவுகளும் வெளியாக இருக்கின்றன. இரண்டு முதலாவது பேருந்து வெடி விபத்தில் வெடிகுண்டு தாக்குதலில் எரிய ஆரம்பித்து அவர்கள் அதிர்ச்சி அடைவதற்குள் அடுத்தடுத்து மூன்று பேருந்துகள் முற்றாக எரிந்திருக்கின்றன இந்த குண்டு தாக்குதலினால். இது இஸ்ரேலுக்குள் டெல் அவிவ் அருகே இருக்கும் டெல் அவிவில் இருக்கக்கூடிய பெட் ஜாமில் இதுவரை இப்படியான ஒரு தாக்குதல் நடக்கவில்லை. ஏற்கனவே பேருந்துகளில் வாகனங்களில் வந்து வேகமாக மோதி தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அங்கொன்றும் இங்கொன்றுமாக வெடிகுண்டு தாக்குதல் நடந்தாலும் அது சிறிய அளவில் நடத்தப்பட்டது. ஆனால் மூன்று பேருந்துகளில் ஒரே நேரத்தில் அது டைம் பாம், நேரம் கணிக்கப்பட்டு வெடிக்க வைக்கப்பட்ட நேர கட்டுப்பாடை கொண்ட வெடிமருந்து அங்கு வெடிகுண்டு பொருத்தப்பட்டதாக இஸ்ரேலிய காவல்துறை தற்போது தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இவ்வாறு மூன்று பேருந்துகள் ஒரே நேரத்தில் வெடித்து சிதறும் அளவுக்கு தாக்குதல் அண்மையில் நடைபெறவில்லை. இது இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக முழுமையாக மூன்று பேருந்துகளும் எரிந்த நிலையில் வெடிகுண்டுகள் வெடித்திருக்கும் சூழ்நிலையில் இரண்டு இடங்களில் குண்டுகள் அருகாமையில் இருந்த இடங்களிலிருந்து அகற்றப்பட்டிருக்கின்றன. அப்படியானால் ஐந்து சக்தி வாய்ந்த குண்டுகள் அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. மூன்று வெடிகுண்டுகள் அகற்றப்பட்ட சூழ்நிலையில் இரண்டு வெடிகுண்டுகள் வெடிக்காத நிலையில் வேறு பேருந்துகளில் இருந்து அகற்றப்பட்டிருக்கின்றன. எனவே வேறு பேருந்துகள் வேறு வாகனங்களில் ஓட்டுநர்கள் வாகனங்களை உடனடியாக சோதனைக்குட்படுத்திக் கொள்ளுமாறு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சகமும் இஸ்ரேல் இராணுவமும் அவசர உத்தரவை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய அச்சத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் இது இந்த சம்பவத்தை யார் செய்தார்கள் என்பது இதுவரை பொறுப்பேற்கவில்லை. குறிப்பாக நெதன்யாகு இதன் பின்னர் உடனடியாக அவசரமாக பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தை நடத்தியிருக்கின்றார். இந்த குண்டுவெடிப்புக்கு பின்னணியில் பாலஸ்தீன இயக்கங்கள் இருக்கலாம் என்று அவர்கள் வழக்கம் போல தங்களுடைய குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். பாதுகாப்புத்துறை அமைச்சர் இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் காட்ஸ் அவர்களும் இதன் பின்னணியில் பாலஸ்தீன இயக்கங்கள் தான் இருப்பதாக மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தாலும் கூட இந்த குண்டுவெடிப்பு நடைபெற்று இதுவரை இந்த காணொலியை நாங்கள் பதிவேற்றி கொண்டிருக்கும் இந்த நேரம் வரை எந்த ஒரு பாலஸ்தீன இயக்கமும், அது ஹமாஸ் இயக்கமாக இருக்கலாம், இஸ்லாமிக் ஜிஹாத்தாக இருக்கலாம், ஜெனின் படையணியாக இருக்கலாம், அல் அக்ஷா படையணி, மேற்கு கரையில் செயற்பட்டு வரக்கூடிய எந்த ஒரு பாலஸ்தீன விடுதலை இயக்கமும் இந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்றுக் கொள்ளவில்லை என்பதுதான் தற்போதுள்ள நிலைமையாக இருக்கின்றது. பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்துக்கு பின்னர் இஸ்ரேலுடைய தலைநகரம் மட்டுமல்ல ஏனைய நகரங்களிலும் மிகப்பெரிய அளவிலான பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அங்கு மிகப்பெரிய அளவிலான சோதனை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இந்த தாக்குதலின் பின்னர் இதற்கு நாங்கள் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் பதிலடி கொடுப்போம், மேற்கு கரையில் தாக்குதலை தீவிரப்படுத்தப் போகின்றோம் என நெதன்யாகுவும் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸும் தெரிவித்திருக்கின்றார்கள். மேற்கு கரையில் தாக்குதலை தீவிரப்படுத்தப் போகின்றோம் என்று சொல்லக்கூடிய நெதன்யாகு காட்ஸ் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும்.
காசாவில் அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்ட பின்னர் இரண்டு தரப்புமே சமாதானத்தை நோக்கி நகர்கின்றார்கள் என சர்வதேச நம்பியிருக்கும் சூழ்நிலையில் வேண்டுமென்றே மேற்கு கரையில் ஒரு வலிந்த இராணுவ நடவடிக்கையை தொடங்கி ஜெனின், நப்லா மற்றும் பல் துல்கரேம் போன்ற பல பகுதிகளில் அங்கு பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் இராணுவம் வேட்டையாடி வருகின்றது. இதுவரை நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். நூற்றுக்கு மேற்பட்ட வீடுகள் முற்றாக புல்டோசர், இஸ்ரேல் இராணுவத்தினுடைய தாக்குதல்கள், ஆக்கிரமிப்பின் கனரக வாகனங்களினால் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கின்றது. அங்கு அகதி முகாம்கள் பல இடித்து தரமட்டமாக்கப்பட்டிருக்கின்றது. மேற்கு கரையில் இருக்கக்கூடிய மக்கள் செல்லக்கூடிய பாதைகள், தெருக்கள் கூட இஸ்ரேலிய இராணுவ புல்டோசர்களால் முற்றாக சிதைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே காசாவில் செய்த ஒரு அழிப்பை போன்ற ஒரு நடவடிக்கை மேற்கு கரையிலும் வந்துவிடுமா என்று மேற்கு கரையில் உள்ளவர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பாலஸ்தீனர்களும் அஞ்சும் வகையில் இஸ்ரேலிய இராணுவம் அங்கு மிகப்பெரிய இராணுவ நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் வகை தொகையின்றி அங்கு கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவையெல்லாம் நடந்து கொண்டிருப்பது காசாவில் ஒரு போர் நிறுத்தம் செய்யப்பட்டு ஹமாஸ் இயக்கத்தினரும் இஸ்ரேலும் போர் நிறுத்தத்தில் கையொப்பமிட்ட பின்னர் அங்கு படிப்படியாக பணைய கைதிகள் ஒவ்வொரு கட்டமாக விடுதலை செய்யப்பட்டு கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இது போன்ற தாக்குதலை மேற்கு கரையில் இஸ்ரேல் நடத்துவது நிச்சயமாக இந்த போர் நிறுத்தத்தை கேள்விக்குட்படுத்தும். மேற்கு கரை மீதான தாக்குதல்கள் மீண்டும் பாலஸ்தீன இயக்கங்களை இஸ்ரேல் மீது பதிலடி கொடுப்பதற்கு தூண்டலாம் என போரியல் ஆய்வாளர்கள், இஸ்ரேலுக்குள் உள்ள போரியல் ஆய்வாளர்களே பலர் தொடர்ச்சியாக கருத்துக்களை வெளியிட்டு வந்தார்கள். நேற்று முன்தினம் கூட ஹார்ட்ஸ் பத்திரிகையில் வெளியான ஒரு ஊடக சந்திப்பில் ஒரு இஸ்ரேலிய போரியல் ஆய்வாளர் குறிப்பிடுகின்றார், காசாவில் இருக்கும் நிலைமையொத்த நிலைமையை மேற்கு கரையில் ஏற்படுத்துவதற்கு இஸ்ரேல் முனைந்தால் நிச்சயமாக மேற்கு கரையும் ஒரு போர்க்களமாக மாறிவிடும். அந்த போர்க்களம் மேற்கு கரையுடன் மட்டும் நின்று விடாது, இஸ்ரேல் டெல் அவிவ் வரை அது வருவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே இஸ்ரேல் இந்த விடயத்தில் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என இஸ்ரேலிய ஆய்வாளர் ஒருவரே தெரிவித்திருந்தார். எனவே அது டெல் அவிவ் வரை வந்துவிட்டதா என்ற கேள்விகள் எழும் வகையில் தான் இந்த தாக்குதல்களும் தற்போது நடைபெற்றிருக்கின்றன. எனவே மேற்கு கரையிலும் ரம்லாவிலும் ஜெருசலேமிலும் அங்கிருக்கும் பாலஸ்தீனர்கள் மீது தாக்குதல் நடத்தும் பொழுது டெல் அவிவ் வரை எங்களாலும் தாக்குதலை நடத்த முடியும் என்பதற்காக ஒரு சிம்போலிக், ஒரு அடையாளமாக இந்த தாக்குதலை யாராவது நடத்தினார்களா என்பது மிகப்பெரிய சந்தேகம். உண்மையில் இஸ்ரேலியர்களை கொல்ல வேண்டும், இஸ்ரேலுக்குள் அழிவை ஏற்படுத்த வேண்டும் என்று விரும்பியிருந்தால் அந்த குண்டுகளை மக்கள் ஏறுவதற்கு முன்பர் அல்லது மக்கள் புறப்படுவதற்கு பேருந்துகள் வந்த பின்னர் அல்லது மக்கள் இருக்கக்கூடிய பேருந்துகளுக்குள் குறிப்பாக அந்த நேரம் செட் பண்ணப்பட்டு வைத்து மக்களுடன் வெடிக்க செய்யப்பட்டு பெரும் உயிரிழப்புகளை ஏற்படுத்தி இருக்கலாம். ஆனால் அனைத்துமே அவை புறப்படுவதற்கு முன்பு மக்கள் இல்லாத நேரத்தில் வெடிக்கும் வகையில் அந்த நேர கட்டுப்பாடு செய்யப்பட்டு வெடிக்க வைத்திருப்பது இது நிச்சயமாக இஸ்ரேலுக்கு விடுக்கப்பட்ட ஒரு எச்சரிக்கையாக அல்லது இஸ்ரேல் மேற்கு கரை காசாவில் மேற்கொள்ளும் யுத்த நிறுத்த மீறல்களுக்கான ஒரு பதிலடியாக இருக்குமா என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. எனவே இந்த நிலையில் கூட இந்த சம்பவங்களை உணர்ந்து கொள்ளாமல் இதன் பின்னர் நாங்கள் மேற்கு கரையில் மிகப்பெரிய தாக்குதலை மேற்கொள்வோம், மேற்கு கரையில் முற்றாக ஆயிரக்கணக்கான இராணுவத்தை குவிக்கப் போகின்றோம் என்றெல்லாம் இராணுவ ரீதியிலேயே அதற்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேல் சிந்திக்கும் வரை மேற்கு கரை மட்டுமல்ல டெல் அவிவ், ஜெருசலேம், இஸ்ரேல் முழுவதும் ஒரு பாதுகாப்பற்ற பகுதியாகத்தான் இருக்கப் போகின்றது என்பதுதான் துயரமான ஒரு உண்மை ஆக இருக்கின்றது. இந்த நிலையில் குறிப்பாக இந்த தாக்குதல் மீண்டும் இஸ்ரேல் இதை சாட்டாக வைத்துக்கொண்டு மிகப்பெரிய அளவில் காசாவில் மீண்டும் போரை ஆரம்பிப்பதற்கு அல்லது பாலஸ்தீனர்கள் மீது தாக்குதலை ஏற்படுத்துவதற்குரிய ஒரு காரணியாக அமைந்து விடுமோ என்ற கவலையும் பலர் மத்தியில் எழுந்திருக்கின்றது. ஏனால் நெதன்யாகுவாக இருக்கலாம், பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸாக இருக்கலாம், அனைவருடைய கருத்துக்களும் இந்த தாக்குதலுக்கு நாங்கள் மிகப்பெரிய அளவில் பதில் கொடுப்போம், காசாவில் மீண்டும் தாக்குதலை ஆரம்பிக்க வேண்டும் என இன்று ஸ்மோரிச், பென்கவிர் போன்ற இனவாத அமைச்சர்கள் கொக்கரித்திருக்கின்றார்கள். காட்ஸ் உடனடியாக மேற்கு கரையில் பாலஸ்தீனர்கள் மீது தாக்குதலை நடத்த அழைப்பு விடுத்திருக்கின்றார். எனவே எந்த ஒரு இயக்கமும் பொறுப்பேற்றுக் கொள்ளாத விடத்திலும் கூட பாலஸ்தீனர்கள் மீது இதை காரணமாக வைத்து தாக்குதல் நடத்துவதற்கான முயற்சிகளை இஸ்ரேல் மீண்டும் மீண்டும் செய்வது, அவர்கள் மீண்டும் மீண்டும் தப்பான ஒரு முடிவை எடுப்பது மட்டுமல்ல, காசாவையும் இஸ்ரேலையும் மிகப்பெரிய அளவிலான அழிவுக்குள்ளாக்கக்கூடிய நடவடிக்கைகளைத்தான் மேற்கொள்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த சம்பவங்களின் பின்னர் இன்னும் எத்தனை இடங்களில் அவர்கள் ஊடுருவியவர்கள் குண்டுகளை வைத்திருக்கின்றார்கள், எங்கெல்லாம் குண்டுகள் வெடிக்கும், எங்கெல்லாம் குண்டுகளை செயலிழக்க செய்ய வேண்டும் என்பது இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் போலீசாருக்கும் மிகப்பெரிய தலைவலியாக தற்போது மாறியிருக்கின்றது. எனவே அடுத்து மிக முக்கியமான ஒரு விடயமாக இஸ்ரேலின் பணைய கைதிகளினுடைய நான்கு பேருடைய சடலங்களை நேற்றைய தினம் அல்கசாம் ஒப்படைத்திருந்தார்கள். அதில் ஒருவரது சடலம் அங்கு கொல்லப்பட்ட பெண்மணியினுடைய சடலம் கிடையாது. இதை ஹமாஸ் வேறு ஒருவருடைய அடையாளம் தெரியாத சடலத்தை எங்களிடம் ஒப்படைத்து விட்டார்கள் என இஸ்ரேலிய இராணுவமும் இஸ்ரேலிய அரசும் மிகப்பெரிய அளவில் இந்த செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். இது தொடர்பில் அவர்கள் யுஎன்னுக்கு அறிவித்த பின்னணியில் யுஎன் ஐநா சபையும் இதற்கு ஹமாஸ் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருந்தார்கள். தற்போது இந்த விடயத்திற்கு ஹமாஸ் இயக்கம் பதிலளித்திருக்கின்றார்கள். குறிப்பாக காசாவில் இஸ்ரேலிய படைகளால் இந்த பாலஸ்தீன பெண் கொல்லப்பட்ட போது அவர்கள் இருந்த குடியிருப்பு முழுவதுமாக இஸ்ரேல் விமான தாக்குதலுக்குள்ளானது. இந்த பெண் மட்டுமல்ல, அதில் பலர் காசா மக்கள், பாலஸ்தீனர்களும் அதில் பலர் முப்பது நாற்பது பேர் வரை கொல்லப்பட்டிருந்தார்கள். எனவே இந்த பெண்மணி உட்பட அங்கு கொல்லுகிற குழந்தைகள் உட்பட அங்கு கொல்லப்பட்ட ஏனைய பாலஸ்தீன மக்களினுடைய உடலங்களையும் நாங்கள் இடிபாட்டு குவியல்களுக்குள் இருந்து மீட்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. ஏனெனில் கட்டிடங்கள் முழுமையாக தகர்க்கப்படும் போது விமான தாக்குதலால் அங்கு இடிபாடுகளை அகற்றி உடலங்களை மீட்பது மிகப்பெரிய ஒரு கடினமான விடயம். ஏனெனில் அங்கு கிணறு ஆய வாகனங்கள் ஏற்கனவே இல்லாத நிலையில் அவற்றை மிகுந்த சிரமத்தின் மத்தியில் நாங்கள் வெளியே எடுத்திருந்தோம். அப்போது இந்த ஸ்ரீ பிபாஷின் உடல் இந்த இஸ்ரேலிய விமான தாக்குதல் நடத்திய பின்னர் இடிபாடுகளிலிருந்து பெற்ற ஏனைய மனித எச்சங்களுடன் கலந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே அவ்வாறு இந்த இடிபாடுகளுக்குள்ளிருந்து மொத்தமாக உடலங்களை எடுக்கும் பொழுது அதில் காயப்பட்டவர்கள் அவர்களுடைய உடலினுடைய பாகங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிதறி இருக்கலாம். அப்படியான சூழ்நிலையில் மொத்தமாக சடலங்களை எடுக்கின்ற பொழுது அவ்வாறு அந்த மனித எச்சங்கள் கலந்திருப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்கலாம் என்ற ஒரு செய்தியையும் ஹமாஸ் இயக்கம் தெரிவித்திருக்கின்றது. உயிரோடு அவர்கள் காசாவில் இருக்கின்ற போது ஒரு பணைய கைதிகள் ஒப்பந்தம் மூலம் ஹமாசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை உயிரோடு வெளியே கொண்டு வர ஆர்வமில்லாத இஸ்ரேல் இராணுவமும் நெதன்யாகுவும் அவர்கள் இறந்த பின்னர் அந்த உடலங்கள் மாறிவிட்டது அல்லது வேறு உடலங்கள் வந்துவிட்டது என்று மிகப்பெரிய அளவில் அந்த விடயங்களை பேசுபொருளாக்கி இருப்பது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய வியப்பை ஏற்படுத்தக்கூடிய விடயமாகத்தான் இருக்கின்றது. அடுத்து காசாவின் ரஃபாவில் இஸ்ரேல் படைகள் இன்று நடத்திய தாக்குதலில் ஒரு பாலஸ்தீன பெண் கொல்லப்பட்டிருக்கின்றார். அல் ஜசீரா அரபி வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த பதிவில் ரஃபா நகரின் கிழக்கே உள்ள அல் ஜனைனா பகுதியில் இஸ்ரேலிய படைகளின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி இந்த பெண் கொல்லப்பட்டிருப்பதாகவும், நேற்று முன்தினம் இஸ்ரேல் இராணுவம் நடத்திய தாக்குதலில் ஒரு நான்கு வயது பாலஸ்தீன குழந்தை ஒன்றும் இஸ்ரேல் இராணுவத்தினரால் கொல்லப்பட்டிருப்பதான செய்தியும் வெளியாக இருக்கின்றது. காசா முழுவதும் ஒப்பந்தம் நடைமுறையில் இருக்கின்றது. அமைதியை கடைபிடிப்பதாக இருதரப்பும் சம்மதித்திருக்கின்றார்கள். இந்த நேரத்திலும் தினமும் காசாவில் குழந்தைகளும் பெண்களும் இஸ்ரேல் இராணுவத்தினரால் சுட்டு கொல்லப்படுவது மிகப்பெரிய வேதனையான விடயமாக இருக்கின்றது. அடுத்து இரண்டாம் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நெதன்யாகு தடுத்து வருவதாக ஹமாஸ் குற்றம் சாட்டியிருப்பதுடன் இரண்டாம் கட்டம் குறித்த பேச்சுவார்த்தைகளை தொடங்குவதற்கு நெதன்யாகுவும் இஸ்ரேல் அரசாங்கமும் ஆர்வம் காட்டவில்லை எனவும் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு வேண்டுமென்ற இரண்டாம் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தாமதித்து வருவதாகவும் செயல்படுவதை நிறுத்தி இருப்பதாகவும் ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் அப்துல் லத்தீப் அல்கான் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். போர் நிறுத்தம் தொடர்பான அனைத்து மனிதாபிமான விதிமுறைகளையும் இஸ்ரேல் கடைப்பிடிக்காமல் இருப்பது மட்டுமல்ல, தொடர்ச்சியாக மொபைல் வீடுகள், கனரக வாகனங்கள் உள்ளே செல்வதை அனுமதிப்பதில் மிகப்பெரிய சிக்கல்களை இஸ்ரேல் ஏற்படுத்தி வருகின்றதாகவும், குறிப்பாக இந்த இரண்டாம் கட்ட ஒப்பந்தம் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகளால் மிகப்பெரிய கேள்விக்குறியாக்கப்பட்டிருப்பதாக ஹமாஸ் இயக்கம் தெரிவித்திருப்பதுடன், இருந்தபோதிலும் எங்களுடைய போராளிகள் இயக்கம் இந்த ஒப்பந்தத்தை அர்ப்பணிப்போடும் நேர்மையாகவும் ஏற்கனவே பேசிக்கொண்டபடி கடைப்பிடிப்பதற்கு அர்ப்பணிப்போடு இருக்கின்றோம். இது குறித்து இந்த ஒப்பந்தத்தை செய்வதற்கு காரணமாக இந்த மத்தியஸ்தர்கள் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு மிக முக்கியமான கோரிக்கையும் ஹமாஸ் இயக்கம் இன்று விடுத்திருக்கின்றார்கள்.
இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு, நேற்றைய தினம் எங்களுடைய Akilam சேனல் பல்வேறுபட்ட தடைகள், முட்டுக்கட்டைகள், இடர்களை கடந்து இரண்டு லட்சம் சொந்தங்களை இணைத்து கொண்டிருந்தோம். இரண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் எங்களுடைய சேனலில் தங்களை இணைத்து கொண்டமைக்காக நாங்கள் வெளியிட்ட காணொளி பதிவுக்கு உங்களுடைய இதயத்தின் அடியாளத்திலிருந்து உங்களுடைய அன்பையும் மகிழ்வையும் உங்களுடைய பேராதரவையும் பேரன்பையும் எமக்கு கமெண்ட்ஸ் ஊடாக வெளிப்படுத்தியிருந்தீர்கள். அந்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் நாங்கள் எங்களுடைய நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.